ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம AK64 படத்தின அப்டேட்ஸ் காலையிலேருந்து செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம தல அஜித் சாரை டிஃப்ரெண்ட் லுக்கில் காட்டணும்னு விருப்பப்பட்டிருக்காரு. நம்ம தல அஜித் சார்ட்டு ஓகே சொல்லியிருக்காரு. அண்டு இந்த படம் ஃபுல்லாக நம்ம தல அஜித் சார் பிளாக் ஹேரில் தான் நடிக்க போறாராம். ஆல்ரெடி குட் பேட் அக்லிலே நிறைய சீன்ஸ் பிளாக் ஹேரில் விண்டேஜ் லுக்கில் வந்திருந்தாரு. அதுவே செம்ம சர்ப்ரைஸாக இருந்தது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு. Full and full fan boy சம்பவமாக உருவான குட் பேட் அக்லி படம் 2025ல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அண்ட் நெக்ஸ்ட் படம் அதே மாதிரி இருக்காது, அது ஃபேன்ஸுக்காக எடுத்த படம். அண்ட் AK64 படம் எல்லாருக்காகவும் எல்லாரும் என்ஜாய் பண்ணி என்டர்டெயின்மெண்ட் ஆகிற அளவுக்கு அப்படி ஒரு கதைக்களமாக தான் நான் இந்த படத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் தல அஜித் சாரை வேற மாதிரி காட்ட போகிறேன், டிஃப்ரெண்ட் லுக், கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த different look full and full black hair தானா. தூத்துக்குடி ஹார்பர்ல நடக்கிற இந்த கதைக்களத்தில் நம்ம தல அஜித் சார் ஒரு தாதா கெட்டப்பில் இருப்பாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அகைன் தூத்துக்குடி குருவா பார்க்க போறோம் அப்படின்ற நியூஸ் தான் இப்போ கொஞ்ச நாளாக சோஷியல் மீடியால செம வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ நிறைய எடிட்டர் பிக்சர் பயங்கரமா இருக்கு. அட்டகாசம் படத்துல எப்படி இருந்தாரோ இப்போ நம்ம தல அஜித் சார் லுக்கு இருக்கிற லுக்குக்கு அந்த கெட்டப் எப்படி சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடிட் பண்ணி வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். கண்டிப்பாக இந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமே அபிஷியல் லுக் வந்தாதான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், AK64 படத்தில் நம்ம தல அஜித் sir full and full black ஹேர்ல தான் இருப்பான்னு சொல்லியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.